அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி உங்களோட ராசி பலன் தெரிஞ்சுக்க வந்திருக்கீங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி நவராத்திரியோட ரெண்டாவது நாள் பிரம்மச்சாரிணின்ற அம்மனை வழிபட வேண்டியது. இன்றைக்கி அவங்க பொறுத்தளவுக்கு தெய்வீகத்துக்கும் தூய்மைக்கும் பெயர் பெற்றவங்க. அவங்கள வேண்டி சிவனை வேண்டி வரம் வாங்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 4/10/2024, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா துதிய திதி பின்னிரவு 5:30 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து திருதிய திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா மாலை 6:38 வரைக்கும் சித்திர நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்கும். சுப முகூர்த்த நாளாகவே இருக்குது. சுப காரியங்களை செய்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. குறிப்பாக புரட்டாசி மாதம் சுப காரியங்கள் செய்கிறதுக்கு உகந்த மாதம். ஆனால் அது வந்து தெய்வீக மாதமாக இருக்கிறனால சுப காரியங்கள் யாரும் செய்கிறதில்லை. இப்போது இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 5:58க்கும் சூரியன் மறைவு மாலை 5:56க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை இருக்குது. மாலை 4:45 முதல் 5:45 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் 12:15 முதல் 1:15 வரை இருக்குது. மாலை 6:30 முதல் 7:30 வரை இருக்குது. இன்றைக்கி ராகு காலம் பகல் 10:30லேருந்து 12 மணி வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா மதியம் 3 மணிலேருந்து 4:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா காலையில் 7:30 முதல் 9 மணி வரை இருக்குது. இன்றைக்கி சித்திர நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம். இதில் என்ன சுபகாரியங்கள் செய்யலாம் பார்த்திங்கன்னா புது வீடு புக, காது குத்த, கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூநூல் கல்யாணம், பதவி ஏற்க, குளம் கிணறு வெட்டுறதுக்கு, பயிர் தொழில் செய்கிறதுக்கு, நகை அணிய, திருமணம் இல்லைன்னா சாமி இடம் அமைக்க, கோயில் அமைக்க, நோயாளிகளை மாத்திரை சாப்பிட வைக்கிறதுக்கும் குளிக்க வைக்கிறதுக்கும் கருத்தரிக்க ஏற்ற நாளாக இருக்குது. துதிய திதி பார்த்திங்கன்னா இன்னைக்கு அதாவது அழகு சம்பந்தமான இந்த மூஞ்சி புல்லால் செய்ய வேண்டிய வேலைகள் செய்யலாம், திருமணம் செய்யலாம், பயணம் செய்யலாம், கோயில் கட்டுறது, வீட்டில் விளையாட்டு இடம் அமைக்கிறது, நகை உற்பத்தி செய்கிறது, வாங்கி அணியிறது, அதே மாதிரி ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களை செய்யலாம். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பணம், ரிஷப ராசிக்கு சிநேகிதம், மிதுனத்துக்கு சுபம், கடகத்துக்கு நடுக்கம், சிம்மத்துக்கு பரிசு, கன்னிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு ஏமாற்றம், விருச்சிக ராசிக்கு அசதி, தனுசு ராசிக்கு ஆரோக்கியம், மகர ராசிக்கு அமைதி, கும்ப ராசிக்கு சலனம், மீன ராசிக்கு சாதனை. இப்போது ஒற்றை வார்த்தை ராசி பலன் சுமாராக இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஒரு தாராளமான ஒரு நாளாக தான் இருக்குது. சந்தோஷமான ஒரு சில விஷயங்கள் உங்களை தேடி நடக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு இன்றைக்கி ஏற்ற நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு வளர்ச்சியும் வெற்றியும் காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் தாராள வரவு இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் வழியில் நல்ல சுப செய்திகள் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ சலுகைகளோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா லாபம் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. போட்டி பொறாமைகள் குறையும். இன்றைக்கி வங்கியில் சேமிப்பு அதிகப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு தெளிவான மனநிலை, முக்கிய முடிவுகள் எடுக்கிற மனநிலையில் இருப்பீங்க. நாளை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை குறித்த நேரத்தில் செஞ்சு முடிப்பீங்க. திட்டமிட்டு செயல்படுற விதம் அடுத்தவங்களுக்கிட்ட இருந்து பாராட்டு பெற்றுத்தர மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பேர் கிடைக்கக்கூடிய வகையில் உங்களோட திறமை இன்றைக்கி வெளிப்படும் கூட நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மறையான அன்பு, நேர்மறையான உணர்வு, ஜாலியாக பாசிட்டிவாக சிரிக்க வச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. தரமான நேரத்தை ரெண்டு பேரும் செலவிடுற மாதிரி இருக்கும். சந்தோஷமான பலன் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நிதி நிலைமை நல்லாவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டத்தில் முதலீடு செய்கிறது சாதகமான பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த குறைபாடும் கிடையாது. ஆற்றலோடு இருப்பீங்க. சந்தோஷமாக இந்த நாளை என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் கையில் இந்த நாள் இருக்குது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. சாதகமான லட்சியங்களை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீண்ட நாள் எண்ணங்கள் சந்தோஷங்கள் தரக்கூடிய வகையில் நிறைவேறும் நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர மாதிரி நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகை அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களோட லட்சியமாக அடையிறதுக்கு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்கள் பக்கம் இருக்குது. நிறைய வந்து திட்டமிட்டு உங்களோட செயல்பாடுகளில் தெளிவான மனநிலையோடு செய்கிறனால நல்ல ஒரு நாளாக தான் இருக்குது. காரியங்கள் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட உற்சாகமான போக்குனால இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வமாக இருக்கும். பசங்களும் சரி படிப்பில் சிறப்பாக இருப்பாங்க. உறவினர்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சாதகமான பலன், திறமைக்கு பாராட்டு, நல்ல ஒரு புதுசாக நிறைய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. தேடி வர வாய்ப்புகளை இன்றைக்கி தவற விடாதீங்க. எது உங்களுக்கு பொருத்தமாக இருக்கோ அதை தேர்ந்தெடுத்துக்கிறது நல்லது. அது உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை அளிக்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான உண்மையான உறவை பகிர்ந்து கொள்கிற நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல், இனிமையான நேரம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஜாலியாக வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சரியாக சந்தோஷமாக இந்த நாளை பயன்படுத்திக்கங்க.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிற அளவும் அதிகமாக தான் இருக்குது. செலவுகளை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சேமிப்பு அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களோட நம்பிக்கையும் ஆற்றலும் உங்களை வந்து ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கும் இன்றைக்கி ஒரு ஏற்றமான நாளாக இருக்குது. ஆரோக்கியமான நாளாக தான் இருக்குது. சாதகமான விஷயங்கள் உங்களை தேடி வர்றது, கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாத பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஆக்கப்பூர்வமான ஒரு நாள் கிடையாது. உங்களுக்கு ஒரு சின்ன தடைகளும் தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. பயணம் மேற்கொள்கிற மாதிரி இருக்குது. வரவுக்கு மீறிய செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட இருக்கிறவங்களே தடையாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் யாரையும் நம்பாமல் நீங்களே கவனமாக செயல்படுவது நல்லது. எதிர்பாராத உதவிகள் ஒரு சிலருக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் அனுகூலம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தைரியமும் உறுதியும் அவசியமாக தேவை. நிதானமும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை ஒழுங்காக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதிக பணிகள் இருக்கிறதுனால கொஞ்சம் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு ஒழுங்கமைச்சு செஞ்சிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. கூட வேலை செய்கிறவங்க உதவி செய்கிறதுக்கும் ரெடியாக தான் இருக்காங்க. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு நெகட்டிவ் தாட் இருக்குது, பயம் இருக்குது. அதை வந்து வெளியில் காட்டுற மாதிரி இருக்கும். அதை குழப்பத்தை வீட்டில் வந்து வார்த்தைகளாக உதிர்க்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. துணைக்கூட பக்குவமாக பேசி நாளை கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்கள் மனசில் தெளிவில்லைன்னா அவங்கக்கிட்ட மனசில் இருக்கிற கருத்தை பொறுமையாக சொல்லி தெளிவுபடுத்துறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பரவாயில்ல. செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, தொண்டைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா நல்லது. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. சாதகமான பலன்கள் இல்லைனாலும் அமைதியாக நாளை கொண்டு போக உறுதியும் தைரியமும் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு மந்தமாக ஒரு நாளாக தான் இருக்குது. சோர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக கட்டுக்கடங்காமல் போகிறனால கையிருப்பு சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட ஆதரவு பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது, கொஞ்சம் அனுகூலமான பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நீங்கள் உங்களோட இலக்குகள்லையோ செய்கிற காரியங்கள்லையோ வெற்றி அடையணுன்னா கொஞ்சம் விழிப்போடவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் சீரியஸ் ஆகாதீங்க. யதார்த்தமான அணுகுமுறையை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எதுவும் எடுக்க வேண்டாம். அடுத்த நாளைக்கு தள்ளி போடுங்க. ஏன்னா கொஞ்சம் ரெட்டை மனசாக இருக்கிற மாதிரி இருக்குது, குழப்பம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. திட்டமிட்டு செய்யுங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு முடித்த வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கிறது நல்ல பலனை தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற மாதிரி இருக்குது. துணைக்கூட அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வார்த்தைகளை பேசும்போது கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. அமைதியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி வரவு இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணத்தில் அஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். தொலைச்சிட்டு தேட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சாப்பாட்டு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் கவனமாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் யதார்த்தமான அணுகுமுறையும் கேர்ஃபுல்லாகவும் இன்றைக்கி நாளை கொண்டு போனீங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். புதிய கருவிகள் வாங்குறதுல நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். அதே மாதிரி உங்ககிட்ட இன்றைக்கி நல்ல ஒரு நம்பிக்கையும் திடமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிறந்த முறையில் முடிவெடுக்க இன்றைக்கி உங்களோட மனநிலை தெளிவாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. திடீர்னு சில சுபகாரிய விஷயங்களோ சுப செய்திகளோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் குறையும். முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான ஒரு நாளாக இருக்குது. சரியாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உறுதியான மனநிலை காரணமாக வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு முழு ஆதரவும் கிடைக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. திட்டமிட்டு செயல்படுறது நல்ல ஒரு உதாரணமாக இன்றைக்கி நாள் உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட இன்றைக்கி அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. சந்தோஷமும் புரிதலும் அதிகமாகும். ஜாலியாக இனிமையான தருணங்களை அதிக அளவில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறதுனால நல்ல வகையில் சேமிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. திடமாக இருப்பீங்க. கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. திருப்தியான மனநிலையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக யோசித்து செயல்பட்டிங்கனாலே போதும். எல்லா வகையிலையும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்றைக்கி தேடி வரும். வாழ்த்துக்கள். நாளை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காதுன்ட்டு மனசு நொந்து போகாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு கடின முயற்சி செய்கிறது நல்லது. இன்றைக்கி மனசில் சரியான முடிவெடுக்க தெளிவு கிடையாது. அதனால் எந்த ஒரு அவசரப்பட்டும் முடிவு எடுக்க வேண்டாம். இன்றைக்கி கூட இருக்கிறவங்க, உறவினர்கள் கூட, வேலை செய்கிறவங்க கூட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது நல்லது. வியாபாரத்தில் லாபம் ஓரளவுக்கு இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பசங்களால் மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சேமிப்பு குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும், அது ஆதரவாக இருக்குது. உறவினர்கள் மூலிமா ஒரு சிலருக்கு உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்து சூழ்நிலைக்கேற்ப பேசுகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வேலை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஆதரவாக உங்களோட வேலைகளை செய்ய உதவுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்குவாதங்கள் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வார்த்தைகளை பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீடு புதுப்பிக்க பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதல் செலவாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு முன்னாடியே செலவை கண்காணித்து வேலைகளை செய்ய ஆரம்பிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கன்னி ராசிக்கு ஒரு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதுகளும் இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. பார்த்து நிதானமாக நாளை கொண்டு வாங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படுற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு பய உணர்வு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது நல்லது. மனசை வந்து தெளிவாகவும் நம்பிக்கையோடவும் வச்சுக்க வேண்டியது அவசியம். அப்போ நாள் முழுக்க ஓரளவுக்கு சாதகமாக போக வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு சிலர் வீட்டில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி தர மாதிரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். பசங்க கொஞ்சம் ஆதரவாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா ஒற்றுமையாக செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் ஒரு சிலருக்கு அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி வீட்டு தேவைகள் பூர்த்தி ஆகிறன்னு செலவுகள் இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வேலையில் தடைகள் தாமதங்கள் இருக்க தான் செய்து. கூட வேலை செய்கிறவங்களே காரணமாக அமையாமல் பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்டும் அவங்கள அனுசரித்து போனீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை சுமூகமாக முடிக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் கேப் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சகஜமாக பேசி பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வர்றது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் இருக்குது. இருந்தாலும் தேவையில்லாத செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திருப்திகரமாக இல்லை. சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. முதல்ல சிந்திச்சு செயல்படுறது நல்லது. கூட இருக்கிறவங்களையும் அனுசரித்து போகிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துக்கும் நிதானமும் பொறுமையும் அவசியமாக கடைப்பிடிக்க வேண்டியது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து பொருளாதார நிலை பார்த்திங்கன்னா வரவும் செலவும் இருக்கிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட வேலை பளு அவங்களுக்கும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். வியாபார விஷயமாக கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் தினசரி செய்யக்கூடிய காரியங்களை கூட ஒழுங்காக திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தியானம் மேற்கொள்கிறதோ இல்லைன்னா ஆன்மீகத்துக்காக கோயிலுக்கு போயிட்டு வர்றது, நேரத்தை கோயிலில் நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விதமாக இருக்கும். இன்றைக்கி சில கூட பிறந்தவங்களோட வழியில் கொஞ்சம் உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கணும்னா மனசில் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடினமான உழைப்பு தேவைப்படுறது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை கரெக்டாக செய்ய வேண்டியதாக இருக்குது. பதட்டத்தை வீட்டுக்கு கொண்டு போகாதீங்க. குடும்பத்தில் அமைதியை குலைக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறதுக்கும் முயற்சி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற பய உணர்வு துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க செய்யாமல் பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. துணைக்கூட இன்றைக்கி அமைதியாக பேசுகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இல்லை, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்குற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. மன உளைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, முடிஞ்ச அளவுக்கு நாளை அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்குது. கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னாடி இருக்கிற சவால்களை எல்லாமே கையால் ஆறுதலாக இருக்கும். நல்ல ஒரு திறமை மிக்க நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். கூட பிறந்தவங்களோட ஒற்றுமை நல்லா இருக்கும். இன்றைக்கி வேலை விஷயமாவோ வியாபார விஷயமாவோ பயணங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபகரமான பலன்கள் கிடைக்கும். உறவினர்கள் உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வீட்டு தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றிகரமான பலன்கள், செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பொறுப்பாக தெளிவாக திட்டமிட்டு செஞ்சு நல்ல ஒரு பேரும் பாராட்டும் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கூட இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களுக்கு இன்னமும் தெம்பு தர மாதிரி இருக்கும். இனிமையாக மகிழ்ச்சியாக இன்றைக்கி நாளை கொண்டு போவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இனிமையான வார்த்தைகளை பேசி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யோன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் அதிக அளவில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத வகையில் பண வரவும் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட மனசும் தைரியமும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லை. தெளிவான நாளாக இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. சில விஷயங்கள் தானாக தேடி வருது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பான பொருளாதாரம் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களும் செயல்களும் எல்லாமே சுமூகமாக நடக்கும். அது மூலிமா வாழ்க்கைக்கு உண்டான நன்மை தீமைகளையும் சில முன்னேற்றங்களையும் கண்குளிர பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி ஆன்மீக காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மனசுக்கு நல்ல ஒரு திருப்தியும் அமைதியும் கிடைக்கும். வேலை விஷயமா வெளியூர் பயணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் விஷயமா பெரிய மனிதர்களோட நட்பு ஏற்படும். அதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்குண்டான பாதை தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட வேலையில் கடின உழைப்புக்கும் நல்ல ஒரு பாராட்டு பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திறமையாக உங்களோட வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. நல்ல ஒரு உதாரணமாக இன்றைக்கி உங்களோட வேலைகள் இருக்கிறது. அடுத்தவங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் பாராட்டையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இனிமையான வார்த்தைகளால் துணையை இன்றைக்கி ஜாலியாக வச்சுருப்பீங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி விஷயங்களை செய்வீங்க. நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். ரெண்டு பேருக்குள்ளேயும் பரஸ்பர புரிதலும் நல்ல ஒரு அந்யுன்யமும் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை சுதந்திரமாகவே இருக்குது. வரவும் இருக்குது, செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. கணிசமான தொகையை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் மனசு உடம்பு எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால ஆரோக்கியமும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக இருக்குது. மன மகிழ்ச்சி தர நாளாக இருக்குது. சில விஷயங்கள் சந்தோஷத்துலேயே இன்னைக்கு நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பலன் ஜாலியாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி கொஞ்சம் ஈடுபாடு குறையிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலம் கிடைக்கலன்னு மனசில் வருத்தப்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. உத்தியோகத்தில் சிலருக்கு பார்த்திங்கன்னா தேவையில்லாத எதிர்பார்க்காத இடமாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் டென்ஷன் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களையும் சரி, கூட வேலை செய்கிறவங்களையும் இன்றைக்கி அனுசரித்து போகிறது நல்லது. வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கும். வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். அதை கிடைச்சதுன்னா சரியாக இருந்ததுன்னா பயன்படுத்திக்கிறது நல்லது. இன்றைக்கி நாள் முழுக்க தன்னம்பிக்கையோடு கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எந்த ஒரு விஷயமும் உங்களை சுற்றி நடக்கிறத லேசாக எடுத்துக்கிட்டு ஜாலியாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. சீரியஸாகவோ எமோஷ்னல் ஆனீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நேரத்துக்கு முடிக்க முடியாத அளவுக்கு பணி சுமை இருக்குது. அது கவலை கொடுத்தாலும் சரி, கூட வேலை செய்கிறவங்களாலேயும் சில பிரச்சனைகள் இருக்குது. உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்கள்கிட்ட உங்களோட கட்டுப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அனுசரித்து போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகளால் சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. அது டென்ஷன் அதிகமாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை சம்பந்தமான பிரச்சனையே இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கும்பராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அமைதியாக நிதானமாக நாளை கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி உங்களுக்கு அவசியமாக பொறுமையும் கட்டுப்பாடும் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத வாக்குவாதங்களில் கலந்துக்கிட்டு பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம். உங்களோட பேரையும் மதிப்பையும் கெடுத்துக்க வேண்டாம். இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் இருக்குது, அதுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. தொழில் வேலை செய்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோ கூட வேலை செய்கிறவங்க கூடயோ வீண் வாக்குவாதங்களை தவிர்த்திங்கன்னா பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நாளை முழுக்க இன்றைக்கி அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை அதிகமான பணி சுமை இருக்குது, கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனையை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அது வருத்தத்தை தந்தாலும் நீங்கள் மனசை தளர விடாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இல்லாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கோபத்தை கொண்டு போய் கொட்டுறீங்க, அது ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் பிரச்சனை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட இன்றைக்கி உங்களோட மனநிலையை சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்க சொன்னீங்கன்னா அவங்க உங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவும் கலந்து தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் நஷ்டம் எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. தேவையில்லாத வீண் செலவு பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. திட்டமிட்டு செலவு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட வந்து பொறுமையும் அவசியமாக அமைதியும் தேவைப்படுது. உங்களை பொறுத்தளவுக்கு மனப்பதட்டத்தை வச்சுக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அதிகமாக குழப்பிக்காமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு ஒரு கவலை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அமைதியும் நிதானமும் இன்றைக்கி அவசியம் தேவை. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நவராத்திரியோட இரண்டாவது நாள் பல கடவுளை பற்றி வீடியோ ஷார்ட்ஸாக போட்டிருக்கு, அதையும் பார்க்குறது நல்லது. நன்றி, வணக்கம்.